நடந்த இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செந்தில் பாலாஜி ஜாமீன் மனு மீதான விசாரணை என்பது உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு இந்த வழக்கு என்பது நீதிபதிகள் அபய் ஓகா அதே போல் ஆகஸ்டின் ஜார்ஜ் மாசி இரண்டு நீதிபதிகள் விசாரிக்க செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக மூத்த வழக்கறிஞரான முகுல் ரோஹ்த்கே ஆஜரானார் அவர் வைத்த வாதம் என்ன அப்படின்னா இடி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு ஆனால் இன்னுமே ட்ரையல் ஆரம்பிக்காமல் இருக்கிறாங்க அது மட்டுமல்ல ஈடி தன்னுடைய ரிப்போர்ட்டில் சி கேட் அப்படின்ற பிராண்டுடைய ஹார்ட் டிஸ்கை கைப்பற்றியதை சொல்கிறாங்க ஆனால் ஆனால் கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது அப்படிப்பட்ட ஹார்ட் டிஸ்கே சப்மிட் பண்ணலன்றாங்க ஆனால் புதுசாக அப்படி ஒரு ஹார்ட் டிஸ்கை கொண்டு வராங்க ஆனால் உண்மையிலே என்ன நடந்துச்சு தெரியுமா செந்தில் பாலாஜி கிட்ட கைப்பற்றியது ஹச்பி ஹார்ட் டிஸ்க் தான் சி கேட் அல்ல அப்போ ஈடு இதை மாற்றி சொல்கிறாங்க அப்படின்ற தன்னுடைய வாதத்தை வச்சுருக்கிறாரு அது மட்டும் இல்ல ஃபாரின்சிக் ரிப்போர்ட்டில் எல்லா டீடைலுமே அதாவது ஹார்ட் டிஸ்க்லேயும் சரி பென்ட்ரைவும் சரி இருக்கிற எல்லா ஃபைலையுமே அந்த ஃபாரின்சிக் ரிப்போர்ட்ல வந்து சொல்லிட்டாங்க அப்படிப்பட்ட ஃபாரின்சிக் ரிப்போர்ட்ல கூட ஈடி சொல்லக்கூடிய அந்த பென்ட்ரைவில் ஈடி குற்றஞ்சாட்ட டி அந்த ஃபைல் என்பது இல்லவே இல்லை அப்படின்ற ஒரு வாதத்தை வச்சாரு முகுல் ரோகிக்கு ரோகத்தையுடைய வாதத்திற்கு பிறகு நேற்றைக்கு அதாவது இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செந்தில் வழக்கு பாலாஜியை மன்றத்தில் விசாரணைக்கு வந்துச்சு இந்த முறை இடி சார்பாக ஒரு வழக்கறிஞர் அல்ல இரண்டு வழக்கறிஞர் ஆஜரானாங்க மேத்தா ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் இன்னொருத்தர் யாரும் கேட்டீங்கன்னா சோஹைப் உசைன் இவர் ஈடியோட வழக்குல ரொம்பவுமே நிபுணத்துவம் பெற்றவர் எந்த கேள்விக்குனாலும் உடனுக்குடனே பதில் சொல்லக்கூடிய ஒரு அறிவார்ந்த ஒரு நபர் தான் இந்த சோஹைப் உசைன் அப்படின்றவர் இந்த ரெண்டு பேருமே செந்தில் பாலாஜியோட ஜாமீன் மனுவுக்கு ஆஜரானாங்க ஆனா இந்த ரெண்டு பேரையுமே நீதிபதிகள் பிரித்து மேஞ்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் ஏன்னா இடி தரப்பு என்ன சொல்லுது அப்படின்னா நாங்கள் கைப்பற்றிய அந்த பென்டரை சிஎஸ்ஏசி எஸ் ஏ சி டாட் எக்ஸ்எல் எஸ் எக்ஸ் அப்படின்ற செந்தில் பாலாஜி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் ஊழல் செய்ததற்கான ஆதாரம் அப்படின்னு சொல்லி தங்களுடைய ரிப்போர்ட்டை சொல்லியிருந்தாங்க ஆனால் முகல் ரோகத்துக்கு அப்படியான ஃபைலே இல்லைன்னு சொல்லி ஒரு வாதம் வச்சிருந்தாருல இதை நீதிபதியான அபய் ஓகா அவர்கள் கேட்டுட்டாருங்க என்ன கேட்டார் அப்படின்னா ஐட்டம் நம்பர் அதாவது நீங்கள் குறிப்பிட்டிருக்க இருக்கக்கூடிய அந்த ஐட்டம் நம்பர் ஃபைவ்ல தான் பென்ட்ரைவ் இருக்கு அந்த பென்ட்ரைவ் தான் சிஎஸ்சிஎஸ்சி இருக்கிற தடவியல் சோதனைக்கு அனுப்பப்பட்ட பென்ட்ரைவா அந்த பென்ட்ரைவை எங்களுக்கு நீங்க காட்டணும் அந்த பென்ட்ரைவ்ல செந்தி பாலாஜியை நேரடியாக குற்றம் சாட்டக்கூடிய அளவுக்கு என்ன ஆதாரம் இருக்கு அந்த ஆதாரத்தை எங்களுக்கு உடனே காட்டுங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் கேட்டுட்டாங்க உடனே இந்த சோகை குசேன் என்ன தெரியுமா சொல்லிட்டாரு அதை நாங்க கைப்பற்றல தமிழ்நாடு மத்திய குற்றப்பிரிவு போலீசார்தான் கைப்பற்றினாங்க எங்களுக்கு பி எம்எல்ஏ மூலமாக தான் அது வந்துச்சுன்னு சொன்னாங்க இந்த வாதத்துக்கு நான் பதில் வந்து பின்னாடி கொடுக்குறேன் சார் இப்படி சொன்னோடனே நீதிபதி எவ்வளவு தொடர்ச்சியாக அந்த பென் டிரைவை பற்றி கேட்க அது செந்தில் பாலாஜி வீட்டில் கைப்பற்றப்பட்ட ஐட்டம் நம்பர் ஃபைவ்ல இருக்கக்கூடிய ஹச்பி பென் டிரைவ் தான் அப்படின்னு சொல்லி சோகை பூசைன் அவர்கள் ஒரு வாதம் வைக்க அப்போ உடனே குறுக்கிட்ட நீதிபதி ஓகா அதாவது நீங்க சொல்ற அந்த பென் டிரைவில் அப்படிப்பட்ட ஃபைலே இல்லைன்னு சொல்லி முகுல் ரோகத்கி வாதம் வைக்கிறாரு இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டார் அப்போ சிஎஸ்சிஎஸ்சி அப்படின்ற ஃபைல் இருக்கிற தடைவேல் சோதனைக்கு அனுப்பப்பட்ட அந்த பென் டிரைவை எங்களுக்கு நீங்கள் காட்டியே அந்த ஃபைலை எடுத்து எங்களுக்கு காமிங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக ஒரு பதினஞ்சு நிமிடங்கள் ஈடிக்கு கேள்வி மேலே கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு நீதிபதி ஓகா ஆனா ஈடி எந்த பதிலுமே சொல்லாமல் திருத்திருன்னு முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க என்னங்க நாங்கள் கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம் நீங்க பதிலே சொல்லாமல் இருக்கிறீங்க நாங்கள் ஆரம்பத்துல இருந்து கேட்கக்கூடிய ஒரு கேள்வி சாதாரண கேள்விதான் நீங்க நேரடியாக குற்றம் சாட்டுற அதாவது செந்தில் பாலாஜியை நேரடியாக குற்றம் சாட்டுக்கிற அந்த சிஎஸ்சிஎஸ்சி ஃபைல் பென்ரைவில் இருக்குன்னு சொல்றீங்களா அந்த ஃபைலை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டும் கூட ஈடி பதில் சொல்லவே இல்லை அப்போ நீதிபதிகள் கோமா என்ன என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இப்பெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் கேள்வி கேட்டாவே தங்களை எதிரியா நினைக்கிறாங்க என்பதை போல இன்னைக்கு உங்கள்கிட்ட பதில் இல்ல அப்படின்னா நாளைக்கு பதிலோட வாங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்போடு நீதிபதி ஓகா அவர்கள் தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல சொன்னாரு இப்படி நாளைக்கு வாங்கன்னு சொன்னதற்கான மெயின் காரணம் என்ன அப்படின்னா ஈடியோட வழக்கறிஞரான இந்த துசார் மேத்தாவும் சோகை குசேனும் ரெண்டு பேருமே இருபத்தி ரெண்டாம் தேதி முகுல் ரோகத்துக்கு ஆஜராகி வாதம் வச்சாங்கல்ல அந்த வாதத்தின் போது ரெண்டு பேருமே இல்லை அதனால நாங்கள் இல்லாததுனால எங்களுக்கு டைம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுனாலதான் நாளைக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சாங்க அதான் இன்னைக்கு விசாரணைக்கு வரப்போகுது அப்போது எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான லாஜிக்கான கேள்வி தான் நீதிபதி அவர்கள் பதினஞ்சு நிமிடமாக இந்த கேள்வி கேட்கிறாரு என்ன கேள்வி கேட்கிறாரு செந்தில் பாலாஜி வீட்டில் கைப்பற்றப்பட்டதாக சொல்லக்கூடிய பென்ட்ரைவ் அந்த பென்ட்ரைவை தடைவியல் சோதனைக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க அந்த சோதனையில் சிஎஸ்சிஎஸ்சி ஃபைல் இருக்கிறதாகலாம் இடி சொல்லுதில்ல அந்த ஃபைலை காமிங்கன்னு சொல்லி தான் கேட்குறாங்க உண்மையிலேயே இடி தரப்புக்கு நியாயமும் நேர்மையும் இருந்துச்சுன்னா அந்த பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஃபைலை வந்து எடுத்துக்காட்டி பாருங்கள் இதில் இவ்வளவு கோடி ரூபாய் ஊழல் ஊழல்வதற்கான ஆதாரம் இருக்கு இருக்குன்னு சொல்லி காட்டிட்டா வழக்கு முடிஞ்சு போயிரும்ல செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடையாது நீங்க ஜெயில தான் இருக்கணும்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லிடுவாங்கல்ல ஆனா ஏன் இடி சொல்லவே இல்ல ஏன்னா இடி செந்தில் பாலாஜி சொன்னதை போலவே பென்ட்ரைவும் ஹார்டிஸ்க்கு மாத்திருக்காங்க போல அதனால தான் தொடர்ச்சியாக நீதிபதிகள் இவ்வளவு கேள்விகள் கேட்டும் கூட அந்த பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய ஃபைலை கூட இடியால காட்ட முடியல ஏன்னா அப்படிப்பட்ட ஃபைலே இல்லை என்பதுதான் செந்தில் பாலாஜியுடைய வாதம் சரி இப்போ எல்லாருக்குமே ஒரு கேள்வி இல்லைன்னா என்னங்க செந்தில் பாலாஜி பென்ட்ரைவும் ஹார்ட் மாத்திட்டு தான் சொல்றாரு அதை முன்னாடியே சொல்லியிருக்க வேண்டியதானே இப்போ வந்து சொல்றாரு புதுசா அப்ப வழக்கு நிலத்தடி பார்க்கிறாரா அப்படின்னு சொல்ற கேள்வி கேட்கலாம் எது இயல்பான கேள்விதான் ஆனா செந்தில் பாலாஜி ஆரம்பம் முதலே இந்த வாதத்தான் அடிச்சிட்டு இருக்கிறாரு ஏன்னா கடந்த பிப்ரவரி மாதம் சென்னை ஹைகோர்ட்டில் இதே மாதிரியான ஜாமீன் மனு மீதான விசாரணை வந்துச்சு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தான் இந்த வழக்கை விசாரித்தார் அப்போ செந்தில் பாலாஜி தரப்பில் ஆஜரான முன்னாள் பஞ்சாப் நீதிபதியான ஆரியமா சுந்தரம் அவர்கள் செந்தில் பாலாஜி தரப்புக்காக ஒரு பகீர்வாதங்களை வச்சார் என்ன வச்சார் அப்படின்னா ஈடி தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டில் சி கேட் ஹார்டிஸ்க்கை கைப்பற்றியதாக சொல்லுது ஆனால் உண்மையிலேயே செந்தில் பாலாஜி வீட்டில் கைப்பற்றப்பட்டது ஹெச் ஹார்ட் ஹார்டிஸ்க்கு தான் அப்போது ஹச்பி ஹார்டிஸ்கில் இருந்த ஃபைலை எல்லாம் ஈடி சி கேட் ஹார்டிஸ்க்கு மாற்றிருப்பது இதன் மூலமாகவே தெரிகிறது அப்போ டிஜிட்டல் எவிடென்ஸை மாத்திருக்கிறாங்க அப்படி மாற்றப்பட்டதை எப்படி ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி வாதத்தை வச்சிருந்தார் அது மட்டும் கிடையாது மிக முக்கியமாக அந்த பென் ட்ரைவ் ஹார்ட் டிஸ்கிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபோல்டர் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு அதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் யாரோ மாடிஃபை பண்ணிருக்கிறாங்க அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உருவாக்கப்பட்ட அந்த ஃபோல்டரில் வெறும் இருநூத்தி எண்பத்தி நாலு ஃபைல்ஸ் தான் இருந்துச்சு ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மாடிஃபை பண்ண பிறகு அதில் நானும்

கேட்குறேன் இல்லை அந்த பென்ட்ரைவ் தான் நாங்கள் கைப்பற்றணும் அந்த ஹார்டிஸ்க் தான் கைப்பற்றணும் செந்தில் பாலாஜி போய் சொல்கிறாரு அப்படின்னா யாராவது அப்படியே நாங்கள் போய் சொல்லியிருந்தாலும் கூட ட்ரையல் கோர்ட்டில் தான் இது வந்து சொல்லணும் ஜாமீன் கோர்ட்டில் சொல்ல மாட்டோம்னு சொல்லுவாங்களா அப்போ ஈடி அன்னைக்கே வசமாக சிக்கிட்டாங்க ஆனால் அன்னைக்கு செந்தில் பாலாஜியோட இந்த வாதத்தை கோர்ட் ஏற்கவே இல்லை இது மட்டும் கிடையாது நேற்றைக்கு நடந்த அந்த வாதத்தில் கூட ஈடியுடைய வழக்கறிஞரான சோகை பூசை என்ன சொல்கிறாரு அதை நாங்கள் கைப்பற்றல அந்த ஹார்ட் ஹார்டிஸ்க்கு பென்ட்ரைவ் அந்த ஹார்டிஸ்கையும் பென்ட்ரைவ் கைப்பற்றினது சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீஸ் சார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல இதிலேயே நமக்கு ஒரு கேள்வி இருக்குது என்ன அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்னேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் உருவாக்கப்பட்ட அந்த ஃபோல்டர் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மாடிஃபை பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு அப்போ யார் மாடிஃபை பண்ணால் இருபத்தி ரெண்டு அந்த வழக்கு என்பது சென்னை மத்திய குற்றப்பிரிவு கையில் இல்லவே இல்லை இந்த வழக்கு என்பது ஈடிக்கு அப்போ ஈடு அந்த பென்ட்ரேவும் ஆண்டு பண்ணப்பட்டு சில ஃபைல்கள் சில ஃபைல்கள் த இதன் மூலமாகவே நம்மளால் தெரிஞ்சுக்க ஈடியை பொறுத்த வரைக்கும் சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் தலையில் குற்றத்தை சுமத்தி விட்டு தப்பிக்க நினைக்கிறாங்களோ என்ற கேள்வி இன்னைக்கு இயலாம இல்லை ஏன் தெரியுமா அந்த வழக்கில் ஈடி மீது சந்தேகம் வருது ஈடியை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி அரஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தலைமைச் செயலகத்தில் ரைடு பண்ணாங்க அவருடைய வீட்டில் ரைடு பண்ணாங்க இப்படி வீட்லேயும் தலைமைச் செயலகத்திலே ரைடு பண்ணும்போது பொருட்கள் எடுப்பாங்க தெரியுமா அதில் என்னென்ன பொருட்களை எடுத்தோம் அப்படின்ற பட்டியலை கூட கோர்ட்லேயும் செந்தில் பாலாஜி தரப்புக்கிட்டையும் ஈடி கொடுக்காமே இருந்தாங்க செந்தில் பாலாஜி இது ஒரு மனுவாக போட்ட பிறகு தான் ஆறு நாட்கள் நல்லா கவனிய செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு ஆறு நாட்களுக்கு பிறகு என்னென்னலாம் நாங்கள் கைப்பற்றணும் அப்படின்றத ஈடி வந்து கோர்ட்டில் சமிட் பண்றாங்க அப்போ அந்த ஆறு நாட்கள் எதற்காக டைம் எடுத்து கொண்டீங்க அது மட்டும் கிடையாது அதாவது ஆரம்பத்தில் செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டு ஈடி எல்லாம் சொன்னாங்க இவர் ஜாப் ஸ்கேம் பண்ணிட்டாரு ஒரு கோடியே முப்பத்தாலு லட்சம் ரூபா வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னாங்க ஆனா கடந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு மெட்ராஸ் ஐ கோர்ட்டில் ஒரு புதிய வாதத்தை வச்சாங்க என்ன வச்சாங்க தெரியுமா அது ஒரு கோடி முப்பத்தி நாலு லட்சம் கிடையாது அறுபத்தி ஏழு கோடியே எழுவத்தஞ்சு லட்சம் ரூபாய் இந்த அறுபத்தி ஏழு கோடியே லட்ச லட்சரூவால முப்பது கோடி அறுபத்தாறு லட்சம் ரூபா வெவ்வேறு இடங்களில் இவர் பதுக்கி வச்சிருந்தாரு மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி கோடி ரூபாயும் இவர் தான் பதுக்கி சொன்னாங்க அப்படி கேட்கும் போது எதார்த்தமான கேள்வி வந்துச்சு என்னங்க செந்தில் பாலாஜி அவர் அக்ரிகல்ச்சர் பண்றாரு அது போக அவர் பிஸ்னஸ் பண்றாருன்னு வச்சுக்கிறோமே அவர் தன்னுடைய வருமானத்தை எல்லாம் வருமான வரியாக தாக்கல் பண்ணிருக்கிறாருல்ல அப்போ இப்படியான பணம் அறுபத்தாறு கோடி ரூபாய் வாங்கியிருந்தாருன்னா அதை எதில் வாங்கினார் அக்கௌண்ட்ல வாங்கியிருந்தாருனா வருமான வரி கட்டும் போது கண்டுபிடிச்சிருக்கலாமே ஏன் அப்ப கண்டுபிடிக்க முடியல அப்ப நீங்க சொல்றது பொய்யா அப்படின்னு சொல்லி கேட்டபோது இல்ல அவர் கேஷாக கூட வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இடி வாதம் வச்சாங்க அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா செந்தில் பாலாஜி ஒரு கோடி அறுபத்தாறு கோடி ரூபோ எப்படி அந்த பணத்தை வாங்கினார் என்பது கூட ஈடுக்கு இன்று வரை தெரியவில்லை அப்படின்றது தான் எதார்த்தம் உண்மை இவ்வளவு ஏங்க இவருடைய தம்பி செந்தில் குமாரை கூட இதுவரைக்கும் ஈடியாவில் கைது பண்ண முடியல நான் என்ன கேட்குறேன் ஈடுக்கு அவ்வளவு பெரிய அதிகாரங்கள் இருக்கு எந்த நாட்டிலையும் வேணும் போனாலும் அவங்கள தன்னுடைய அதிகாரத்தை செலுத்த முடியும் இங்கே இருக்கக்கூடிய போலீஸை விட வான அதிகாரம் இருக்கு அப்படிப்பட்ட ஈடுக்கு இவருடைய தம்பி செந்தில் குமார் இருக்கிற இடம் தெரியாதா ஏன்னா இவருடைய பெற்றோர் செந்தில் பெற்றோர் வீட்டுக்கு ரைடுக்கு போறாங்க அப்போ போகும்போது கூட பார்த்தீங்கன்னா கேரள பதிவு கொண்ட வாகனத்துல போறாங்க லோக்கல் போலீஸ்லாம் கூட எஸ்கார்டு இல்லாமல் கூட போறாங்க ஏன்னா பாலாஜி வீட்டுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி வயசானவர்களுக்கு கூட இவ்வளவு விஷயங்களை ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு போற ஈடிக்கால அவரோட தம்பியை வந்து கைது பண்ண முடியாதா அது மட்டுமா மேற்கு வங்கத்துல டிஎம்சி ஹெச்சியை சேர்ந்த ஷாஜகான் என்பவர் வீட்டுக்கு ஈடி போறாங்க அவர் வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே வெளியே வர மாட்டேறாரு அவருடைய போன் சிக்னல் தான் காமிக்குது அப்படின்னு சொல்லி அன்னைக்கு கோர்ட்டில் வாதம் வச்சு ஐடி இதே போல அசோக் குமாருடைய செல்போன் சிக்னல் வச்சு அவரால் அவங்களை கண்டுபிடிக்க முடியாதா அவர் செல்போனே மாற்றி இருந்தால் கூட முன்பிருந்த சிக்னல் வச்சு அவரால் அவங்களால் கண்டுபிடிக்க முடியாதா அப்போ ஈடி திட்டமிட்டு இந்த அசோக் குமாரை வந்து மறைச்சு வச்சிருக்கிறாங்களோ அல்லது வேணுமேனே கைது பண்ணாமல் வச்சிருக்கிறாங்களோ அப்படின்ற கேள்வி இன்னைக்கு பொதுமக்களுக்கு எல்லாம் செய்து ஏன்னா தொடர்ச்சியாக செந்தில் பாலாஜி எப்போலாம் ஜாமீன் மனுவை போய் கேட்குறாரோ அப்பெல்லாம் இவங்க காரணமாக வைப்பது என்ன அப்படின்னா இவர் அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாரு இவர் வந்து ஆட்டையை கலைச்சிருவார் வெளியே விட்டீங்கன்னா சாட்சியை கலைச்சிருவார் அப்படின்றதான் இதுக்காகவே அமைச்சர் பொறுப்பை ராஜினாமா பண்ணார் செந்தில் பாலாஜி அப்புறம் இன்னொரு வாதம் என்ன வச்சாங்கன்னா அசோக் குமார் தம்பி வெளியே இருக்காரு இந்த நேரத்தில் இவரை வெளியே விட்டார்னா சாட்சியை கழிச்சுடுவார் அப்படின்றதான் அப்போ இவன் தம்பியை கைது பண்ணாமல் வச்சிருப்பது செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் என்பது கிடைக்கக்கூடாது என்பதற்காக தானா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா என்னங்க ஈடி எதுக்குங்க பென்ட்ரைவ் ஹார்டிஸ்கே மாத்த போறாங்க அப்படின்னு சொல்லி சில பேர் கேள்வி வைக்கலாம் ஆனா இதற்கு முன்பே பல்வேறு வழக்கில் ஈடு இப்படி செஞ்சுருக்கிறாங்க மிகவும் குறிப்பாக டெல்லியுடைய சட்டத்துறை அமைச்சராக அதிசி ஒரு பிரஸ் மீட் நடத்தினார் அதுல அவர் என்ன தெரியுமா சொன்னாரு இந்த டெல்லி லிக்யர் ஸ்கேம் சொல்கிறாங்களே இந்த வழக்கு என்பது ஒன்றரை வருஷமா நடக்குது சாட்சிகளை எல்லாம் சிசிடி சிசிடிவி கேமரா வச்சு தான் விசாரிக்கணுன்றது ரூல் ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான சாட்சிகளுடைய வீடியோ தான் இருக்குது ஆடியோ காணா ஆடியோ வந்து காணாமல் போயிருச்சு அதனால் நாங்கள் சொல்கிற ஸ்டேட்மெண்ட்டை கேளுங்க அப்படின்னு சொல்லி ஈடி சொல்லுது ஈடி சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டை எப்படி நாங்கள் நம்புறதுன்னு சொன்னார் அப்போ இந்த வழக்கில் தெளிவாக ஆடியோ மட்டும் காணாமல் போனது எப்படி அப்போ ஈடி இதுக்கு பதில் சொல்லவே இல்லை இது மட்டுமா ஹேமந்த் சோரன் வழக்கு ஹேமந்த் சோரன் வழக்கில் அவர் கைது பண்ணதே லேண்ட் சம்பந்தமாக தான் ஆனால் ஹேமந்த் சோரன் வழக்கில் பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருடைய டெல்லி வீட்டுக்கு ரைடு போகிறாங்க அங்கே ஒரு பிஎம்டபிள்யூ கார் இருந்துச்சுங்க பணத்தை கைப்பற்றணும்ன்றாங்க ஹேமந்த் சோரன் அது வந்து என்னுடைய காரே இல்லைன்னாரு கடைசியில் என்ன ஆச்சு தெரியுமா அது ஜார்க்கண்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உடைய ராஜ்யசபா எம்பியோட காரு அப்போ அந்த காரை இடி வந்து ஹேமந்த் சோரன் தலையில் கட்ட பார்த்தாங்க அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க என்ன தெரியுமா விளக்கம் கொடுத்தாங்க இந்த இந்த எம்பி இருக்காரில் இந்த எம்பி வீட்டில் நாங்கள் பல கோடி ரூபாய் பணத்தை கைப்பற்றணும் அப்போ இவருக்கும் ஹேமந்த் சோரனுக்கு ஏதோ தொடர்பு இருக்க போலன்னு சொல்லி இன்னொரு கூடுதல் முடிச்சையும் போட ஆரம்பித்தாங்க இந்த ஈடி அப்போ இடியை பொறுத்த வரைக்கும் தெல்ல தெளிவாக தெரியுது ஒருத்தருக்கு ஜாமீன் கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே அவர் இன்னொரு மேல வழக்கு மேல வழக்கை வந்து போட்டு போட்டு புதிய புதிய விஷயங்களை சேர்ப்பது அப்படின்றது தொடர்ச்சியாக தெரியுது அரவிந்த் கெஜ்ரிவால் நீங்க எடுத்துக்கோங்க அரவிந்த் கெஜ்ரிவாலு அவருக்கு ஜாமீன் என்பது கொடுக்குறாங்க உடனே சிபிஐ அவர் கைது பண்ணது சிபிஐ கைது பண்ணி எங்க கஸ்டடியில் இருக்காரு இதுக்கும் நீங்க ஜாமீன் வாங்கணும் அப்படின்றாங்க செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்க அவருக்கும் முதல்ல ஒரு கோடி ரூபாண்டவங்க திடீர்னு பார்த்தா அறுபத்தாறு ஓடின்றாங்க அப்போ இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு குழப்பங்களை இந்த வழக்கில் செய்து வருவது ஈடு தானே தவிர செந்தில் பாலாஜி கிடையாது அப்போ கிட்ட உண்மையிலேயே நேர்மை நியாயம் இருந்துச்சுன்னா நீதிபதி கேட்கும் போதே அந்த பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய அந்த சிஎஸ்ஏசி ஃபைலை எடுத்து காமிச்சிருக்கலாமே ஏன் எடுத்து காமிக்கல ஏன் ஒரு நாள் டைம் கேட்டீங்க அப்போ இதுலேருந்து நீங்க அம்பலப்பட்ட போய்ட்டுங்க அப்போ ஏறக்குறைய செந்தில் பாலாஜியுடைய வாதம் ஏற்றுக்கொண்டதுனால செந்தில் பாலாஜிக்கு விரைவிலேயே ஜாமீன் என்பது கிடைக்க போகுது அப்படின்றத இதன் மூலமாக நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது இன்னைக்கு கோர்ட்ல என்ன வாதம் நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் நன்றி